உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய பலன் என்னன்னா, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியால் குருவுக்கும் கேதுவுக்கும் ஒரு சின்ன தொடர்பு. இந்த பதிவு தான் இப்ப இந்த காணொலியில நம்ம பேசுறோம். ஃபர்ஸ்ட் வந்து அக்டோபர் மாசம் ராகு கேது பெயர்ச்சி நடந்துச்சு. ராகு பகவான் ஆப்பட்டது துலாமிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னி ராசிக்கு வந்திருக்கிறாரு. அப்போ அந்த குரு பெயர்ச்சி ஆகப்பட்டது மேசத்துல இருந்த குரு பகவான் ஆகப்பட்டது இந்த மே மாசம் ஃபர்ஸ்ட்ல பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கு வந்திருக்கிறார். அப்ப அந்த ரிஷபத்துக்கு வந்த அந்த குரு பகவான் ஆகப்பட்டது கேது பகவானை பார்க்கிறார். அப்ப இந்த பலன்கள் ஆகப்பட்டது நம்ம பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த பலனை நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இப்ப நம்ம எந்த ராசிக்கு நம்ம சொல்றோம்னா கடக ராசி. அப்ப கடக ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். கடக ராசிக்கு இப்ப வந்து சனி பகவானால அஷ்டம சனியின் பிடியில கடக ராசிக்காரங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்துல இந்த மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருந்தும் அந்த கேது பகவானை எந்த சுபகிரகமும் பார்க்கல. அந்த கேது பகவானுக்கு அந்த ஸ்தான பலமும் இல்லை. அப்ப அந்த கேது பகவான்கிறது ஒரு பாவ கிரகம். அந்த பாவ கிரகமாகப்பட்டது கடகராசிக்கு மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில், தான் வெற்றி விஜயஸ்தானத்தில், சிறுதூர பயணம் இந்த விசேஷத்துல அந்த கேது பகவான் இருக்கிறதுனால எதையுமே செய்ய இயலாத நிலையில் நீங்க இருக்கிறீங்க. அப்ப நீங்க எந்த முயற்சிகள் பண்ணினாலும் சரி, ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம், இல்லை நம்ம செஞ்சுட்டு இருக்க தொழிலை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரலாம். அந்த தொழில வேலையாட்களுக்கு நம்ம எவ்வளவு நல்லது செஞ்சாலும் அங்கே ஒரு திருப்தி இல்லை. அது போக நம்ம வெளிநாட்டுக்கு போகலாம், நம்மளுக்கு விசா வந்துருச்சு, அப்படியே வெளிநாட்டுல போயும் அங்கே திருப்தி அடைய முடியாமல் பல கஷ்டத்தோடையும் வேலை திருப்தி இல்லாமலும் சொந்த பிசினஸ் சரி வராமலும் சொந்த பிசினஸ் பண்ணி லாஸ் ஆகியும் அந்த வெளிநாட்டுல நிறைய பேர் இருக்கிறீங்க. அதே சமயத்துல வெளிநாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க இன்னைக்கு வந்து இந்த கேது பகவான் மூன்றாம் இடத்துல பெயர்ச்சி ஆனதுல இருந்து அவங்க வாழ்வது வாழ்க்கை அல்ல. அவங்க வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இல்லை, திருமணத்தில் ஒரு சந்தோஷம் இல்லை, திருமண வாழ்க்கை சரியாக வரல, அப்ப அந்த கடக ராசிக்காரங்க அப்படிங்கிறவங்க மென்மையானவர்கள், அவங்களுடைய மனசு பூ போன்றது. அப்போ அவங்களுடைய மனசையும் கெடுத்து அவங்களுக்கு துரோகங்கள் பண்ணி நம்பிக்கை இல்லா தீர்மானங்கிறது உருவாக்கி அவங்கள வாழ்றக்கும் விடல, சாகறக்கும் விடல. இந்த காலகட்டத்துல இந்த சைடு பார்த்தா சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து தான் இருக்கக்கூடிய அந்த நிலையான வாழ்க்கையை அழிக்க பார்க்கிறாரு. அப்ப நிலையான வாழ்க்கைங்கிறது என்ன? அந்த குடும்பம், மக்கள், தாய் தகப்பன். இந்த சூழல்ல வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு தாய் தகப்பன்னாலையும் பிரச்சனை, அப்படி இல்லைன்னா மனைவியால பிரச்சனை, அப்படி இல்லைன்னா இந்த சைடு மக்களால பிரச்சனை. அவர் எதைன்னு பார்ப்பாரு, எந்த கஷ்டத்தை அவர் எதிர்கொள்ள முடியும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒண்ணு மக்களை பிரிஞ்சோ, இல்ல அப்பா அம்மாவை பிரிஞ்சோ, இல்ல வந்து மனைவியை பிரிஞ்சோ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார். அவர் எந்த தப்பும் இருக்காது, ஆனா அவர் வந்து பார்க்க போனா எல்லாத்துக்கும் குற்றவாளி ஆவார். நான் நல்லதுத்தானே சொன்னேன், நான் நல்லதுத்தானே செஞ்சேன், எனக்கு ஏன் இப்படிப்பட்ட கஷ்டம், ஏன் எனக்கு இவ்வளவு தொலைதூர பிரச்சனைகள், அப்ப நான் வாழ்வுதான் சாவதா எனக்கே தெரியல அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வந்து இந்த பக்கம் கேது பகவானாலையும் மாட்டிட்டாரு, இந்த பக்கம் சனி பகவானாலையும் மாட்டிட்டாரு. அப்ப ரெண்டு பக்கமே இவருக்கு அடி. அப்ப எதிலிருந்துமே தப்பிக்க முடியாத சூழ்நிலைகள். இந்த சமயத்துலதான் அந்த குரு பகவானாப்பட்டது கடகராசிக்கு பத்தாம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாகி பதினொன்னாம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு அந்த குரு பகவான் வந்திருக்கிறாரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடகராசிக்காரங்களுக்கு இந்த குருவை விட்டால் வேற வழி இல்லை. குரு மிகவும் ஒரு அருமையான அற்புதமான சுபகிரகங்கள் வரிசையில் முதலிடத்துல இருக்கிறார். அந்த குரு பகவான் பதினொன்னாம் இடத்துக்கு வர்றது யோகம். அப்படி மட்டும் இல்ல, அந்த பதினொன்னாம் இடத்துக்கு வந்து அதனுடைய பார்வை சிறப்பு பார்வை ஐந்தாம் பார்வையாக கண்ணியில் இருக்கக்கூடிய அந்த கேது பகவானை பார்க்கிறார். கடகராசிக்காரங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அப்ப அந்த கேது பகவானை குரு பார்க்கறதுனால அந்த பாவ கிரகத்தை அந்த சுப கிரகமாக அந்த குரு பார்க்கறதுனால அந்த பாவ கிரகம் தன்னால் எந்தெந்த பாவத்தை எந்தெந்த கஷ்டத்தை கொடுக்க முடியுமோ இதை கொடுக்க முடியாத சூழலை உருவாகிறது. அப்ப அந்த கேது தன்னுடைய தோஷத்தை இழக்கிறார். கேதுவால் கடகராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு தோஷத்தையும் செய்ய இயலாத சூழ்நிலை உருவாகிறது.
கடகராசிக்காரர்களே, இது முக்கியமான பலன். இந்த கேது பகவானாகப்பட்டது உங்களுக்கு தோஷத்தை செஞ்சுட்டு இருந்தாரு. உங்களுக்கே தெரியாம பின்னாடி குத்திட்டு இருந்தாரு. எந்த முடிவையும் நீங்க எடுக்க முடியாது. எந்த விஷயத்தையும் எந்த விஷயத்திலும் நீங்க ஸ்ட்ராங்கா நிக்க முடியாது. ஒரு பட்டம், ஒரு பதவி, ஒரு விஷயத்துல முதல் ஆளா இருக்கிறீங்க. அந்த முதல் ஆள் அப்படிங்கிறத இது இந்த கேது பகவான் கெடுத்துருவார். அப்படிப்பட்ட இடத்துல இருந்து இப்போ அந்த குரு பகவான் ஆப்பட்டது பதினொன்னாம் இடத்துக்கு வந்து அந்த பதினொன்னாம் இடத்துல இருந்து ஐந்தாம் பார்வையாக கேது பகவானை பார்த்ததனால் கண்டிப்பாக மூன்றாம் இடம் சுத்தமாகிறது. அப்ப அந்த மூன்றாம் இடத்தின் வாயிலாக உங்களுக்கு வந்து பார்க்க போனா வெளிநாட்டுக்கு போறதோ, வெளியில இடம் மாறுறதோ, அது போக உங்களுடைய முயற்சிகளோ, உங்களுடைய காரிய ஜெயமோ, நீங்க ஒரு காரியம் எடுத்தால் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்போ கண்டிப்பாக இனிமேல் கிடைக்கும். இதுல எந்த ஒரு தடையும் வராது. தாராளமாக நீங்கள் நினைத்ததை செய்து வரலாம். அப்ப நீங்க வந்து சம்பாதிக்கலாம், சாதிக்கலாம், அடுத்த நிலைக்கு போவதற்கு என்னவோ அதையும் தாராளமாக செய்யலாம். அப்ப இந்த பீரியட்ல நம்மளுக்கு சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறாரே அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருந்தால் அந்த சனி பகவானுடைய நிலையும், இப்ப அந்த சனி பகவானும் வக்கரகதியில வர்றாரு. அப்ப அந்த வக்கரகதியில வரும்போது அந்த சனி பகவான் உங்களுக்கு நல்லதுதான் செய்வார். அப்போ சனி வக்கரத்துல வர்றார் ஒரு சைடு, ஒரு சைடு குருவின் பார்வை மூன்றாம் இடத்துல, இந்த ரெண்டும் ஒண்ணு சேரும் போது உங்களுடைய வாழ்க்கை ஒரு சீராக ஒரு நேர்கோட்டில் வந்து நீங்கள் நினைத்ததை, நீங்கள் திட்டமிட்டதை திட்டம் இட்டபடி கண்டிப்பாக செய்வதற்குண்டான வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கிறது. அப்ப நம்ம கஷ்டப்பட்டுட்டோம், கடன் பட்டுட்டோம், இனிமேல் நம்மளால முடியாது அப்படின்னு வந்து பார்க்க போனா ஒரு நெகட்டிவ் திங்கிங்கோட கூனி குறி உட்கார்ந்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த பீரியட்ல இந்த ரெண்டு பலனும் உங்களை எந்திரிக்க வைக்கும், உங்களை சம்பாதிக்க வைக்கும், உங்களை சாதிக்க வைக்கும், உங்களை நல்ல பொசிஷனுக்கு வர வைக்கும். அப்ப இதனால கண்டிப்பாக நீங்கள் இந்த சனியினால பட்ட கஷ்டத்திலிருந்தும் இந்த கேதுவினால பட்ட இடைஞ்சல்ல இருந்தும் நீங்கள் தப்பிச்சு நல்ல பொசிஷனுக்கு வந்துட்டீங்க. அப்ப இதனால கண்டிப்பாக நீங்க நல்லா இருக்க போறீங்க. உங்களுடைய மக்கள் அவங்களுக்கு படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த படிப்புல அவங்களுக்கு தடை, குழப்பம், எந்த கோர்ஸ் எடுக்கிறது, என்ன பண்றது, நாம இங்கே இருந்து படிக்கிறதா வெளிநாடு போறதா இப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப குழப்பம் அடைஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்ப தெளிவான முடிவு எடுக்கலாம். அவங்க நினைச்ச இடத்துக்கு போய் படிக்கலாம்.
நினைச்ச கோர்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். டிஎன்பிசி சம்பந்தப்பட்ட குரூப் ஏ சம்பந்தப்பட்ட அந்த எக்ஸாம்ஸ் எழுதலாம். கண்டிப்பாக நல்லது நடக்கும். அவங்களுக்கு குழந்தை பாக்கியமோ திருமண பாக்கியமோ எல்லாமே குறையில்லாமல் நடக்கும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயம் பண்ணும். இப்ப இந்த ஏழு இந்த அஷ்டம சனியில கூட ஒரு சிலர் நல்லா இருக்கிறாங்க. அதற்கு காரணமாகப்பட்டது அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சிறப்பாக இருந்து காட்டித்தான். அப்ப உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சிறப்பாக இருக்கிறதா இல்லையான்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.